நாம மாணவருடைய கல்விக்காக பல திட்டங்களை செயல்படுத்துவது மட்டுமல்ல, அதிக எண்ணிக்கையில விடுதிகளையும் கட்டியிருக்கிறோம். மாணவருடைய முன்னேற்றம் என்பது கண்கள் மாதிரினா, பெண்களுடைய முன்னேற்றம் என்பது இதய துடிப்பு மாதிரி. சாதியின் பேரால தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்பதையெல்லாம் நம்முடைய கொள்கைகளால, போராட்டங்களால, இடைவிடாத பரப்புரைகளால உடைச்சு நொறுக்கிட்டோம். கல்வியும் படிப்பும் வேலையும் பதவியும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடைய கையில் அதிகாரம் செலுத்த வாய்ப்பை கொடுத்திருக்கு. இதுதான் திராவிட இயக்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றம். அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வெளிநாடுகள்ல முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை மேற்கொள்ளும் இந்த 174 மாணவர்கள் தான் என்னுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. ஏன்னா இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை. ஒரு சமூகத்தோட முன்னேற்றம் என்பது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை நாம எவ்வளவு கண்ணுங்கருத்துமாக பார்க்கிறோம் என்பதுல தான் இருக்கு. அதுக்கு இங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்களே சாட்சி. நாம மாணவருடைய கல்விக்காக பல திட்டங்களை செயல்படுத்துவது மட்டுமல்ல, அதிக எண்ணிக்கையில விடுதிகளையும் கட்டியிருக்கிறோம். மாணவர்களுடைய முன்னேற்றம் என்பது கண்கள் மாதிரினா, பெண்களுடைய முன்னேற்றம் என்பது இதய துடிப்பு மாதிரி. அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்தை அந்த சமூகத்தில் உள்ள பெண்களுடைய முன்னேற்றத்தை வைத்து அளவிடுகிறேன் சொன்னார். அதனாலதான் பெரிதும் விவசாய தொழிலாளர்களாக இருக்கிற ஆதிதிராவிட மகளிரை நில உடைமையாளராக மாற்றி அவங்களுடைய சமநிலை மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற நோக்கத்தோடு நன்னிலம் என்ற ஆதிதிராவிட மகளிருக்கான நிலம் வாங்கக்கூடிய திட்டத்தை இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். கடந்த 2 ஆண்டுகள்ல 625 பயனாளிகளுக்கு 30 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டு மகளிரை நில உடைமையாளராக நம் அரசு மாற்றி இருக்கு என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் நான் சொல்ல விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, நம் அரசினுடைய முத்திரை திட்டமான மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தில் அதிக பயனடையக்கூடியவர்கள் நம்ம ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த சகோதரிகள் தான். பெண்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வளர்ச்சிக்கான அடிப்படை வருமான ஈட்டுகிற நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தாட்கோ மூலம் வழங்கப்படுகிற மானியத்தை 2023ஆம் ஆண்டு முதல் 2,50,000 6 லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம். பொருளாதார முன்னேற்றத்திற்காக நான் தொடங்கி வைச்ச ஆனால் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் 3950 முனைவோருக்கு 630 கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கியிருக்கிறோம். அதுல மானியம் மட்டுமே 403 கோடி ரூபாய். இதுல பயனடைந்திருக்கக்கூடிய பெண் தொழில் முனைவோருடைய எண்ணிக்கை மட்டும் 1000 பேர். அதோட தூய்மை பணியாளர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் 468 பயனாளிகளுக்கு 89 கோடியே 71 லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கு. பழங்குடியின மக்களோட வாழ்வாதார திட்டங்களுக்காக ஆண்டுக்கு 250 கோடி ரூபாய் வீதம் 4 ஆண்டுகள்ல 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில தொல்குடி என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. இன்னைக்கு சமத்துவ நாளை கொண்டாடுகிற இந்த தருணத்தில் நான் உறுதியோடு சொல்லிக்கொள்ள விரும்புவது, ஆதிதிராவிட மக்களின் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒளிமயமான முன்னேற்றத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு எப்பொழுதும் துணை நிற்கும். சாதியின் பேரால தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்பதையெல்லாம் நம்முடைய கொள்கைகளால, போராட்டங்களால, இடைவிடாத பரப்புரைகளால உடைச்சு நொறுக்கிட்டோம். கல்வியும் படிப்பும் வேலையும் பதவியும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களோட கையில் அதிகாரம் செலுத்தும் வாய்ப்பை கொடுத்திருக்கு. இதுதான் திராவிட இயக்கம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றம். கல்வி, வேலைகள், அரசாங்கம், அதிகாரம், நிர்வாகம், அறிவுன்னு எல்லாமே ஜனநாயகமாக ஆகிடுச்சு. இந்த முன்னோக்கிய பாய்ச்சல் தான் சமூக ஜனநாயகமயமாகவும் சாதிதான் தமிழகத்தை பிளவுபடுத்தும் முதலாவது சக்தி. அந்த 1000 ஆண்டு அழுக்கை ஒழிக்கத்தான் நாம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். நாம் அனைவரும் தமிழர்கள் உணர வைப்பதற்காகத்தான் இன்றைக்கு பாடுபடுகிறோம். அதுதான் நம்முடைய நோக்கம். ஒடுக்கப்பட்டோரின் கல்வி, சமூக பொருளாதார உயர்வுக்கான அனைத்து உரிமைகளையும் நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு வழங்கி வருகிறது.